நேற்று கோயம்புத்தூர் வந்த விஜயை பார்க்கறக்காக நிறையா மக்கள் கூடியிருக்கிறாங்க. விஜயை பார்க்கறக்காக கூட்டம் கூடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆட்டுக்கார் அலமேல்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் நடித்த ஆட்டை அந்த படத்தோட வெற்றி விழாவப்ப அலங்கரித்து ரோட்டில் கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த ஆட்டை பார்க்கறக்கே ஏராளமான மக்கள் கூடியிருந்தாங்க. போலீஸால் கட்டுப்படுத்த முடியாத கூட்டமாக ஆட்டை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம் இருந்துச்சு. நேற்று விஜய்க்காக கூடியிருந்த கூட்டமும் வெறும் சினிமா ஈர்ப்பால் வந்த கூட்டம் தான். நேற்று கூடின கூட்டத்தினுடைய ஒரே நோக்கம் என்னென்னா, இவ்வளவு காலம் சினிமாவில் பார்த்துட்டு இருந்த விஜயை இப்போ நேரில் பார்க்கறது அப்படிங்கிறது மட்டும்தான். நேற்று கூடின கூட்டம் எல்லாமே வந்து விஜயோடைய அரசியல் பலமாக மாறப்போகிறதில்ல. அதைய விஜயனுடைய அரசியல் பலமாகவும் நாம் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, விஜய்க்காக ஏர்போர்ட்டில் நின்றுட்டு இருந்த கூட்டமும் தங்களுக்குள்ளே அடித்து ரகலை பண்ணியிருக்கிறாங்க. ரோட்டில் விஜயை வரவேற்கிறதுக்கு நின்றுட்டு இருந்த கூட்டமும் தங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு ரகலை பண்ணியிருக்கிறாங்க. இதில் விட முக்கியமான விஷயம், பெரிய விஷயம் என்னென்னா, அரங்கில் பூத் கமிட்டி நிர்வாகி மட்டும் கூடியிருந்த அந்த அரங்குக்குள்ளேயும் தங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு ரகலை பண்ணியிருக்கிறாங்க. அரசியல் படுத்தப்படாத வெறும் ரசிகர் மனநிலையில் இருக்கிற இவங்கெல்லாம் வந்துட்டு நாளைக்கு தேர்தல் நடக்கிறப்ப பூத் ஏஜென்ட்டாக வந்து உள்ளே உட்கார போகிறாங்க. இவங்கனால வந்துட்டு தேவையில்லாத ரகலை தான் வருமோ தவிர இவங்கனால விஜய்க்கு எந்த அரசியல் பலமும் கிடைக்க போகிறதில்ல.